பணியிடங்களில் பாலியல் தொல்லையால் சம்பந்தப்பட்ட பெண்கள் மட்டும் பாதிக்கப்படுவதில்லை. பணியிடங்களுக்கு பணியிடங்களில் பெண்களுக்கு பாலியல் தொல்லை ஏற்படுவது குறித்து நீதிபதிகள் வேதனை தெரிவித்திருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மகேஸ்வரி வழங்க கேட்கலாம். மகேஸ்வரி, இது குறித்தான விவரம்.
நீலகிரி மாவட்டம் காவல்துறை அலுவலகத்தில் இளநிலை உதவியாளராக பணியாற்றிய பெண்ணுக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக அலுவலகத்தில் கண்காணிப்பாளராக பணியாற்றிய மோகனகிருஷ்ணனுக்கு எதிராக விசாகா கமிட்டியில் புகார் ஒன்று அளிக்கப்பட்டது. இந்த புகாரின் அடிப்படையில் தான் விசாரணை நடத்திய விசாகா குழுவானது மோகனகிருஷ்ணன் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், துறை ரீதியான விசாரணை முடியும் வரை அவரை பணியிட நீக்கம் செய்ய வேண்டும் எனவும், பணியிட நீக்க அந்த உத்தரவை ரத்து செய்தால் அவரை வேறு நீலகிரி மாவட்டத்தை விட்டு வேறு மாவட்டத்தில் பணியமர்த்த வேண்டும் என்று ஒரு பரிந்துரை ஒன்றை வழங்கியது. இதை எதிர்த்துதான் மோகனகிருஷ்ணன் தாக்கல் செய்த வழக்கை விசாரித்த நீதியரசர் பரத சக்கரவர்த்தி பணியிடத்தில் பெண்களுக்கு பாலியல் தொல்லை என்பது நெறி பயின்ற செயல் மட்டுமல்லாமல் மறைமுகமான செயல் பிரச்சனையாகவும் உள்ளதாகவும், மேலும் பாலியல் தொல்லை பணியிடத்தில் பெண்களுக்கான அதிகாரத்தை மட்டுப்படுத்துவதுடன் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பெண்களை பாதிக்க செய்வதாகவும் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாகவே பெண்கள் வேலையில் இருந்து விலகவும் தள்ளுகிறது என்றும் தெரிவித்துள்ளார்கள். மேலும் பணியிடங்களில் பாலியல் தொல்லையால் சம்பந்தப்பட்ட பெண்கள் மட்டும் பாதிக்கப்படுவதில்லை என்றும், அங்கு பணியாற்றக்கூடிய அந்த ஒட்டுமொத்த பெண்கள் மத்தியிலும் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி நிறுவனங்களினுடைய பணியாற்றலை பாதிக்க செய்து நாட்டினுடைய பொருளாதாரத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்துவதாக நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த வழக்கை பொறுத்தவரை மோகனகிருஷ்ணன் சார்பில் ஆஹ் அந்த சாட்சிகளை குறுக்கு விசாரணை செய்ய அனுமதிக்கவில்லை என கூறுவதால் இந்த விவகாரத்தை விசாகா குழு குற்றம் சாட்டப்பட்டவருக்கு வாய்ப்பளித்து மீண்டும் முறையாக விசாரித்து அறுபது நாட்களில் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் எனவும், அந்த அறிக்கையின் அடிப்படையில் மோகனகிருஷ்ணனிடம் விளக்கம் கேட்டு நான்கு வாரங்களில் தண்டனை குறித்த முடிவை எடுக்க வேண்டும் என்றும் தற்போது தமிழக அரசுக்கு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள். ஸ்ரீதர்.
விவரங்களுக்கு நன்றி மகேஸ்வரி.